மலைத்தோம் கண்டு மலைத்தோம் கண்டு தீந்தமிழின் அடையாளம், தெய்வச் சொத்து, சிறுவாழ்வின் பேருண்மை பகரும் வேதம். தீந்தமிழின் அடையாளம், தெய்வச் சொத்து, சிறு வாழ்வின் பேருண்மை பகரும் வேதம். வான்மறை நற்தெய்வ வாக்கு அடிகள் ரெண்டுள் வழக்கிலுள்ள தத்துவங்கள் உரைத்த பாக்கள். வான்மறை நற்தெய்வ வாக்கு அடிகள் ரெண்டுள் வழக்கிலுள்ள தத்துவங்கள் உரைத்த பாக்கள். மாந்தருள்ள வரை வாழும் நெறி நூல், மாந்தருள்ள வரை வாழும் நெறிநூல் வைய மாந்தருக்கும் அரு மருந்து அமுது என்று வேந்தர் முதல் பாமரரும் ஏற்றிப் போற்றும் மேன்மைமிகு திருக்குறளை வணங்குகின்றோம். தீந்தமிழின் அடையாளம், தெய்வச் சொத்து, சிறு வாழ்வின் பேருண்மை பகரும் வேதம். வான்மறை நற்தெய்வ வாக்கு அடிகள் ரெண்டுள் வழக்கிலுள்ள தத்துவங்கள் உரைத்த பாக்கள். மாந்தருள்ள வரை வாழும் நெறி நூல் வைய மாந்தருக்கும் அருமருந்து அமுது என்று வேந்தர் முதல் பாமரரும் ஏற்றி போற்றும் மேன்மை மிகு திருக்குறளை வணங்குகின்றோம். திருக்குறளை படைத்தளித்த தெய்வச் சான்றோன் திருவள்ளுவனை பணிந்தோம். திருக்குறளை படைத்தளித்த தெய்வச் சான்றோன் திருவள்ளுவனை பணிந்தோம். அன்னான் அன்று அருளிய நூல் பல பதிப்பு கண்டு யார்க்கும் அறிவாற்றல் தருகுதென்று. அன்னான் அன்று அருளிய நூல் பல பதிப்பு கண்டு யார்க்கும் அறிவாற்றல் தருகுதென்றும் மகிழ்ந்து கற்றோம். திருக்குறளை பட படைத்தளித்த தெய்வச் சான்றோன் திருவள்ளுவனை பணிந்தோம். அன்னான் அன்று அருளிய நூல் பல பதிப்பு கண்டு யார்க்கும் அறிவாற்றல் தருகுதென்றும் மகிழ்ந்து கற்றோம். வரலாற்றில் முழு குறளை கல்லில் கையால் வடித்து வைத்து அதற்கென்றோர் வளாகம் கண்ட சரிதமில்லை. வரலாற்றில் முழு குறளை கல்லில் கையால் வடித்து வைத்து அதற்கென்றோர் வளாகம் கண்ட சரிதமில்லை. அது மாவை மண்ணிலின்று சாத்தியமாயாகிறது மலைத்தோம் கண்டு. திருக்குறளை படைத்தளித்த தெய்வச் சான்றோன் திருவள்ளுவனை பணிந்தோம். அன்னான் அன்று அருளிய நூல் பல பதிப்பு கண்டு யார்க்கும் அறிவாற்றல் தருகுதென்றும் மகிழ்ந்து கற்றோம். வரலாற்றில் முழு குறளை கல்லில் கையால் வடித்து வைத்து அதற்கென்றோர் வளாகம் கண்ட சரிதமில்லை. அது மாவை மண்ணிலின்று சாத்தியமாயாகிறது மலைத்தோம் கண்டு. ராஜராஜன் பெரும் கோயில் தஞ்சை மண்ணில் சமைக்கையில் நாம் பார்த்ததில்லை. ராஜராஜன் பெரும் கோயில் தஞ்சை மண்ணில் சமைக்கையில் நான் பார்த்ததில்லை. அவனின் கோவில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு தாண்டி இன்றும் அவன் பெயரை சொல்வதுண்மை.
ராஜராஜன் பெரும் கோயில் தஞ்சை மண்ணில் சமைக்கையில் நாம் பார்த்ததில்லை. அவனின் கோவில் ஆயிரமாயிரம் ஆண்டு தாண்டி இன்றும் அவன் பெயரை சொல்வதுண்மை. இன்று மட்டும் கோடி கோடி பேர் வாழ்ந்து உதிர்ந்தும் அன்னான் கோவில் வாழ்ந்தொளிர்கிறதே. இன்று மட்டும் கோடி கோடி பேர் வாழ்ந்து உதிர்ந்தும் அன்னான் கோவில் வாழ்ந்தொளிர்கிறதே. அதுபோல் இன்று ஓர் வளாகம் திருக்குறளுக்கெழுதல் பார்த்தோம். அதுபோல் இன்று ஓர் வளாகம் திருக்குறளுக்கு எழுதல் பார்த்தோம் உடனிருந்து. அதுபோல் இன்று ஓர் வளாகம் திருக்குறளுக்கு எழுதல் பார்த்தோம் உடனிருந்து. இது எமது வாழ்வின் பேரே. ராஜராஜன் பெருங்கோயில் தஞ்சை மண்ணில் சமைக்கையில் நாம் பார்த்ததில்லை. அவனின் கோவில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு தாண்டி இன்றும் அவன் பெயரைச் சொல்வதுண்மை. இன்று மட்டும் கோடி கோடி பேர் வாழ்ந்துதிர்ந்தும் அன்னான் கோவில் வாழ்ந்தொளிர்கிறதே. அதுபோல் இன்று ஓர் வளாகம் திருக்குறளுக்கெழுதல் பார்த்தோம் உடனிருந்து. இது எமது வாழ்வின் பேரே. அதுபோல் இன்று ஓர் வளாகம் திருக்குறளுக்கு எழுதல் பார்த்தோம் உடனிருந்து. இது எமது வாழ்வின் பேரே. திருமுருகன் என்ற எங்கள் ராஜராஜன், திருமுருகன் என்ற எங்கள் ராஜராஜன் சிவபூமி திருக்குறள் வளாகம் கட்டி தரையுள்ள வரை வாழும் சரிதம் செய்தார். திருமுருகன் என்ற எங்கள் ராஜராஜன் சிவபூமி திருக்குறள் வளாகம் கட்டி தரையுள்ள வரை வாழும் சரிதம் செய்தார். தனவந்தர் கொடையாளர் உதவினார். திருமுருகன் என்ற எங்கள் ராஜராஜன் சிவபூமி திருக்குறள் வளாகம் கட்டி தரையுள்ள வரை வாழும் சரிதம் செய்தார். தனவந்தர் கொடையாளர் உதவினார். இவ்வரலாற்று நிகழ்வில் நாமும் பங்கு கொள்ளும் வரம் பெற்றோம். இவ்வரலாற்று நிகழ்வில் நாமும் பங்கு கொள்ளும் வரம் பெற்றோம். என்ன தவம் செய்தோம்! இது இருபத்தைந்தாண்டு வெள்ளி விழாவை காணும் சிவபூமி அடைந்த மயில் கல்லே என்போம். திருமுருகன் என்ற எங்கள் ராஜராஜன் சிவபூமி திருக்குறள் வளாகம் கட்டி தரையுள்ள வரை வாழும் சரிதம் செய்தார். தனவந்தர் கொடையாளர் உதவினார். இவ்வரலாற்று நிகழ்வில் நாமும் பங்கு கொள்ளும் வரம் பெற்றோம். என்ன தவம் செய்தோம்! இது இருபத்தைந்தாண்டு வெள்ளி விழாவை காணும் சிவபூமி அடைந்த மயில் கல்லே என்போம். சிவபூமி திருக்குறள் வளாகம், இன்னோர் திருக்குறள் ஆராய்ச்சி நூல் நிலையம். சிவபூமி திருக்குறள் வளாகம், இன்னும் இன்னோர் திருக்குறள் ஆராய்ச்சி நூல் நிலையம் மற்றும் நவ தியான மண்டபம், ஆய்வாளர் இல்லம், நற்செல்வர் கைங்கரியத்தாலே இன்று புவி வியக்க மாவை மண்ணில் பூத்து வாடா பொதுமலராய் யுகயுகமாய் வாழும் நின்று.
சிவபூமி திருக்குறள் வளாகம், இன்னோர் திருக்குறள் ஆராய்ச்சி நூல் நிலையம் மற்றும் நவ தியான மண்டபம், ஆய்வாளர் இல்லம், நற்செல்வர் கைங்கரியத்தாலே இன்று புவிவியக்க மாவை மண்ணில் பூத்து வாடா பொது மலராய் யுக யுகமாய் வாழும் நின்று அவதாரம் நிகர்த்த அவதாரம் நிகர்த்த திருமுருகன் சேவை அவனியுள்ள வரை போற்றப்படுங்கான் இங்கு. அவதாரம் நிகர்த்த திருமுருகன் சேவை அவனியுள்ள வரை போற்றப்படுங்கான் இங்கு. சிவபூமி திருக்குறள் வளாகம், இன்னோர் திருக்குறள் ஆராய்ச்சி நூல் நிலையம் மற்றும் நவ தியான மண்டபம், ஆய்வாளர் இல்லம், நற்செல்வர் கைங்கரியத்தாலே இன்று புவி வியக்க மாவை மண்ணில் பூத்து வாடா பொது மலராய் யுக யுகமாய் வாழும் நின்று அவதாரம் நிகர்த்த திருமுருகன் சேவை அவனியுள்ள வரை போற்ற படுங்கான் இங்கு. அவதாரம் நிகர்த்த திருமுருகன் சேவை அவனியுள்ள வரை போற்றப்படுங்கான் இங்கு. மெய் செயல் சிலதை கண்டவரும் வியப்பதுண்டு. செயல் சிலதை கண்டு எவரும் வியப்பதுண்டு. தெய்வ அருள் பூதகணப் பலத்தோடல்லால் இயலாது அவை எனும் ஐதீகம் உண்டு. செயல் சிலதை கண்டு எவரும் வியப்பதுண்டு. தெய்வ அருள் பூத கண பலத்தோடல்லால் இயலாது அவை எனும் ஐதீகம் உண்டு. இம்மண்ணின் தமிழ்ச் சைவ குரவர் பேச்சால் உயர்ந்த திருமுருகர் இடையறாது செய்தும் உலகுக்கு உவந்து தமிழ் சைவம் தன்னை உயர்த்துகிற சேவைகளும் அதுபோல் என்போம். செயல் சிலதை கண்டவரும் வியப்பதுண்டு. தெய்வ அருள் பூத கண பலத்தோடு அல்லால் இயலாது அவை எனும் ஐதீகம் உண்டு. இம்மண்ணின் தமிழ் சைவ குரவர் பேச்சால் உயர்ந்த திருமுருகர் இடையறாது செய்தும் இடையறாது செய்தும் உலகுக்கு உவந்து தமிழ் சைவம் தன்னை உயர்த்துகிற சேவைகளும் அதுபோல் என்போம். உளமாற வாழ்த்தி பணி தொடர நேர்வோம். செயல் சிலதை கண்டவரும் வியப்பதுண்டு. தெய்வ அருள் பூத கணப்பலத்தோடல்லால் இயலாது அவை எனும் ஐதீகம் உண்டு. இம்மண்ணின் தமிழ் சைவ குரவர் பேச்சால் உயர்ந்த திருமுருகர் இடையறாது செய்தும் உலகுக்கு உவந்து தமிழ் சைவம் தன்னை உயர்த்துகிற சேவைகளும் அதுபோல் என்போம். உளமாற வாழ்த்தி பணி தொடர நேர்வோம். திருமுருகர் இடையறாது செய்தும் உலகுக்கு உவந்து தமிழ் சைவம் தன்னை உயர்த்துகிற சேவைகளும் அதுபோல் என்போம். உளமாற வாழ்த்தி பணி தொடர நேர்வோம்.